சாணமத்தை எனக்கு தந்த உதவி செஞ்ச அம்மாவுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். அம்மா.
ஐயாவை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். ஐயாவோட நிலப்பாடையில் ஐயாவுக்கு ஒரு சிறு உதவி ஒன்று கிடைச்சிருக்குது. என்ன உதவின்றதை கொஞ்சம் பார்ப்போம். பார்க்குறது முதல்ல ஐயாவோட நிலப்பாடைகளை கொஞ்சம் பார்ப்போம். எஸ், வாரம் வாரம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வாரம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களா. உள்ள குசினியை ஒருக்கா பார்ப்போம். இவர் யார்? பூனைக்குடி யார்? ஆள் உங்களோட தானா? ஆ ஆ அதான் சோய்சா படக்கிறாரு. ம். அம்மா, அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், ரைட். அம்மா யார்?
மருமகன்.
மருமகனா?
மாமியார் அவரு.
மாமியார். சரி. அம்மாவோட பேர் என்ன?
அம்மாவோட பேர் வந்து இங்கே கோவிந்தன் ஞானேஸ்வரி.
கோவிந்தன் ஞானேஸ்வரி.
ஞானேஸ்வரி.
அம்மா இதான் குசினி அம்மாட.
ஓ, இது அங்கே சினிமா.
ஆ ஆ ஆ
அதுக்குள்ள நான் கிடக்குறேம்மா.
இதுக்கெல்லாம் இருக்கிற நீங்கள் ஆண்டவர் இறக்கமாயிரும்.
ஓ,
ஒருக்கா வாங்க பார்ப்போம், வாங்க திறந்து காட்டுங்க.
எனக்கு ஆறு பொம்பளை பிள்ளைய கஷ்டம்தான்.
அவங்களோட குசினி அது?
ஆ, அவங்க பேசுகிறாங்க.
அவங்களோட குசினி குசினி இல்லையா?
இது அவங்களோட குசினி.
துறங்க பார்ப்போம். இருட்டாக கிடக்கிற மாதிரி இருக்குது.
இது குசினி மாயா அவனை விட
கதவு இல்லையோ? இந்த அங்கால ஜன்னல் இல்லையா?
இல்லை, இதான் குசினி.
என்னண்டு
இதான் நம்மளோட குசினிமா.
இதானே குசினி என்ன?
ஓ, குசினி மாதிரி அவன் எது கிடக்கு.
அப்படி என்ன?
ம்.
அப்போ இன்றைக்கு சமையல் ஒன்றும் இல்லையா?
ஒரு சமையல் இல்லை வேணும் சாருங்களேன். சட்டி வாரம் கூட கழுவல அப்படியே கிடக்கு. நேற்று ஆக்கினது.
ஆண்டவரே, நேற்று ஆக்குனதா?
ஓ, நேற்று அவர் ஆக்கினா.
ஆறு ஆக்குன நேற்று? அவர் ஆக்குனவர்
அவர் ஆக்கின கொஞ்சம் அது ஹோட்டலில் அவக்கு குழந்தை கிடச்சிட்டு.
அவர் வாடலையா? ஆண்டவர் இறக்கமாயிரும்.
ம்.
ம் சரியா.
என்ன செய்கிறாங்க கஷ்டங்கள் தான்.
இது அங்கே கிணறு நாங்கால?
அது அங்கே கிணறு.
ஆ ஆ ஆ
அது அங்கே கிணறு.
2005 ஆட்டப்பட்ட கிணறா?
ஓ, இல்லை தண்ணியை பின்ன குடிச்சு போடுறாங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கிணறு தண்ணியெல்லாம் பெருசாக வத்துடல என்னம்மா?
இல்லை பத்தாவது மணி. ஆனால் கோடைக்கு ஒரு விட கொஞ்சம் பத்துந்தான் மண்ணை எடுத்து போட்டு தண்ணி அள்ளி குடிக்கிறான்.
ஆ, கோடைக்கு ஒரு வேளை வத்துரு என்னம்மா?
ஓ, கோடைக்கு ஒரு வத்தும் வத்தினா தண்ணியை.
கொஞ்சம் துளாய் கிணறு என்ன?
ஓ, இல்லை அந்த கிணறு தான்.
ஆ, புறவு என்ன? ஆ ரைட், ஓகே ஓகே.
அதுக்கு வாளி வாங்கி போட்டு கவலை இல்லாமல் ரப்பர் வாளி கிடக்கு.
அப்படி என்னம்மா?
ஆ.
அம்மா வெயில் தானே இருக்கட்டும் அம்மா, நீங்கள் வெயில் கேட்டோம், நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாரேன். அங்கே டொய்லெட்டெல்லாம் பாவிக்கிறீங்க அண்ணே? முந்திரியை, மாமரம், கரும்பு, தோட்டம், சுவர்த்தி. ரைட், பரவாயில்ல. இங்கே தேங்காய் மரம், தெமிலி எல்லாம் இருக்கு. என்ன வேறு என்ன? உங்களோட அந்த பழைய கடையை இருக்கா பார்ப்போம்மா?
ஓ,
வாங்க ஒருக்கா பார்ப்போம்.
ஒன்றுக்கார அப்படி ஒன்றுக்கா
உள்ளே தானே வரணும். நான் லைட் இருக்கோ
லைட் இல்லை. பலு போட்டால் சரி, பல் படி வச்சு.
பல்ப் அடி விட போயிட்டா கதவு எவ்வளோ நேரம் தரப்படும்? ரீட் ஆகும் என்ன? ரைட்டா. இந்த சாமான் கொஞ்சம் இருக்கா சன்ன கொஞ்சம் எல்லாம்.
ஓ இல்லை கொஞ்சம்.
இதை இந்த கதவை கட்டி வச்சிருக்கீங்க.
ஓ அதில் கட்டல துளைக்காது.
என்னென்ன சாமான் போட்டு நீங்கள்? என்ன சாமான் வச்சு நீங்கள்? கொஞ்சம் சொல்லுங்கள், என்னென்ன சாமான்?
சாமான் ரிஞ்சோ, பிஸ்கெட்டுகள், சோயா பருப்பு, இந்த கோதுமை மா, அரிசி பருப்பு, தேங்காய் எண்ணெய், லாமெண்ணெய், உஜாலா போத்தல்கள், ரிஞ்சோ, சோப்பு சகலதும் நாங்கள் வியாபாரம் பண்ணி படிக்கல திராசு எல்லாம் இருக்கு.
திராசு எல்லாம் இருக்குது, பருப்பு எல்லாம் இருக்குது. எல்லாம் சீல் பண்ண தானே? என்ன திராசு எல்லாம்?
திராட்சை எல்லாம் இது பண்ண.
எல்லாம் சீல் பண்ண திராசு தானே?
ஓ ஓ எல்லாம் ஓ
என்ன? சீல் பண்ண திராசு. ம் ம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
என்ன சரி, நடங்க பாப்போம், முன்னுக்கு போங்க பாப்போம்.
ஓ வாங்க.
மைக்கை கொஞ்சம் முன்னுக்கு வச்சு அப்படி போங்க போங்க அப்படியே இதால் போமா?
ஆ ஓ இதால் போவோம் வாங்க.
வாங்க, நடங்க.
ஓ உள்ளார வாங்க. வீட்டில் எங்கே காட்ட விடுமா?
என்னண்டு?
வீட்டில் எங்கே காட்ட விடுமா?
இல்லை இல்லை இல்லை, மைக்கை கொஞ்சம் நாங்கள் அப்படி வாங்கிட்டு போங்க.
ஆ
இதில் இருக்கு நீங்கள் டீ போகல.
ஓ
இருங்க. அப்போ ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயாவோட பேர் என்ன?
மரகறிஞர் ஜோசப்.
மலரிங்கம் ஜோசப்.
ஜோசப்.
எங்கள் வீட்டோட சமைச்சீங்களா, சாப்பிட்டீங்களா?
இது ஒன்றும் சமைக்கலை, இன்னும் ஒரு வழியும் இல்லைன்னு சும்மா யோசித்து கொஞ்சம் தெரிக்கும். நீ யார்கிட்ட என்ன பார்த்துக்கிட்டு வாங்கினா தான் சமைக்கணும்.
காலையில் சாப்பிட்டீங்க? கொஞ்சம் சத்தமாக கேட்குங்க.
காலையிலே நாங்கள் பனிசு வண்டி சாப்பிட்ணும் நாங்கள்.
காலையில் பண்ணி சார்.
ஓ அது அது விடாது விடாது.
ஆ ஆ கவனம் விழுந்துட மாட்டீங்களோ? சரியா.
ம்
ஆ ஆ ஆ காலையில் பண்ணி சாப்பிட்டீங்களே.
பனிசு மதியம் ஒன்றும் இல்லை,
மதியம் என்ன? மதியம் ஒன்றும் சாப்பிடல.
ஒன்றும் சாப்பிடலை.
இப்போ நாங்கள் வீடியோ போட்டு ஒரு கிழமையாக போயிட்டுது. இந்த வீடியோ எங்களோட வீடியோவை பார்த்து யாரும் உங்களுக்கு உதவி செஞ்சு வந்தவங்களா?
ஒரு பேரும் உதவி செய்யலை.
யாரும் வந்து பார்த்த மாதிரி அப்படி இப்படி
ஒரு பேரும் வந்து பார்க்கவும் இல்லை.
நாங்களோட வீடியோவை பார்த்து நாங்கள் இதில் பார்த்து நாங்கள் யாரும் இல்லை, ஒரு தரமே இல்லை.
ஒரு பேரும் வந்து ஏறலை. ஒரு பேரும் வந்து ஏறலை.
அப்போ அன்றைக்கும் இதே பிரச்சனை உங்களுக்கு இருந்தது என்ன? அன்றைக்கு நீங்கள் சமைக்கல, சாப்பிடல, தேங்காய் புஞ்சோறு மட்டும் சொன்னீங்கன்னா அன்றைக்கு என்ன அன்றைக்கு சொன்ன நீங்கள்.
ஓ ஓ ஓ ஓ அண்டை ஓ
இப்போ இன்றைக்கும் இதே பிரச்சனை இருக்குது.
ஆ.
இப்போ நாளைக்கு இன்னொரு மாதத்துக்கு பிற்பாடு வந்தாலும் இதே பிரச்சனை இருக்குது. இப்போ இதுக்கு என்ன செய்கிற ஐடியா உங்களுக்கு? என்ன செய்ய போகிறீங்க?
என்ன செய்கிறேன்னா எனக்கு ஒரு தொழில் ஒன்று வேணும். முக்கியமாக இந்த கடையை உள்ள மிஷினை அதுக்கு தான் உதவி வேணும்.
கடையா?
ஓ.
ஆ ஆ ஆ கடை செய்ய இயலுமா உங்களுக்கு?
கடை செய்ய என்ன கேளும் செஞ்சால் அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ நாளும் கொஞ்சம் நாள் சீவிக்கணும். இப்போ எனக்கு இந்த பள்ளிக்கு போகிற பிள்ளைகளுக்கு செலவு அது அதெல்லாம் முடிஞ்சு.
கடையில் சத்தமாக கேட்குங்க. என்னென்ன சாமான் நீங்கள் இதுக்கு முதல்ல வியாபாரம் பண்ணீங்க இருந்தால் இந்த மாதிரி
எனக்கு அரிசி, கோதுமை மா, பருப்பு, சீனி, தேங்காய் எண்ணெய், தேங்காய், ரிஞ்சோ, சோப்பு, சோடா ஓல், இந்த பல சரக்கு சாமான் முழுதும் வியாபாரம் போகும்.
வியாபாரம் போகும். இப்போ நீங்கள் கடையை விட்டு எவ்வளோ காலம்?
கடையை விட்டு ஒரு 4-5 மாதம் இருக்கும்.
4-5 மாதம்.
ஓ.
4-5 மாதம் 6 மாதம்னா இப்போ தை மாதம் விட்டுருக்கீங்க அப்படியா?
தை மாதம்.
தை மாதம் விட்டுருக்கீங்க. அப்போ தை மாதம்ண்டா இப்போ கடைசியாக சாமானை பேஜ எப்போ கடைசியாக சாமானை எப்போ வேணும் நீங்கள்? கடைசியாக எவ்வளோ கொடுத்து வேணும் நீங்கள்? எவ்வளோத்துக்கு வேணும் நீங்கள் கடைசியாக?
நான் கடைக்கு
என்னென்ன சாமான் வேணும் நீங்கள்? ஞாபகம் இருக்கா?
ஒரு 15,000 ரூபாய்க்கு இருந்த சாமானோட வாங்கினேன்.
இருந்த சாமானோட ஒரு 15,000 ரூபாய்க்கு.
சாமான் போட்டு அப்புறம் என்கிட்ட காசு இல்லாமல் போயிட்டு, காசு இல்லை, சாமான் குறைய துவங்கிட்டு. காசு எடுக்க எடுக்க இங்கே செலவுக்கும் நான் ஏற்கனவே போட்டிருந்தேன் 1,00,000 ரூபாடா சாமான் போட்டு தான் வியாபாரம் பண்ணி கொண்டு இருந்தேன்.
இப்போ உங்களுக்கு யாரும் இந்த வீடியோவை பார்த்து உதவி செய்ய முன் வந்தால், இப்போ அவங்க ஒரு சின்ன அவங்களால முடிஞ்ச சின்ன ஒரு அவங்களால முடிஞ்சதை ஒரு உதவி செய்யக்குள்ள நீங்கள் அந்த அவங்களுக்கு இந்த கடையை வச்சு நீங்கள் இந்த ரன் பண்ண இந்த கடையை செய்யக்கூடிய மாதிரி உங்களுக்கு ஏழுமா உங்களுக்கு?
சின்ன இதுகளுக்கு இப்போ விலைகளுக்கு ஒன்றும் காணாது. இப்போ ஒரு 50,000 60,000 1,00,000 ரூபாய் இருந்தால் தான் இப்போ முழு சாமானும் போட்டு கடையை திறக்கலாம். சின்ன அமௌண்ட்டுகளுக்கு இப்போ ஒன்றும் செய்யலை, எல்லாம் விலை பாசாக போயிட்டு. அந்நேரத்தை போல் 5,000 10,000 ரூபாய்க்கு இருந்தால் கடை திறக்கலாம்னு யோசிக்கல. இப்போ ஒரு கட்ரஸ் பேக்கெட்டு 150 ரூபா.
அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை உதாரணத்துக்கு வந்து உறவுகள் யாரும் முன் வந்து ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை தந்தால் நீங்கள் ஒரு சில சாமானை வச்சு கொண்டு ஸ்டார்ட் பண்ண இல்லாதா? இப்போ எடுத்தோடனே அந்த அந்த தூரத்துக்கு யோசிக்காமல் இப்போ ஒரு
சின்ன அமௌண்ட்டை வச்சு அப்படி ஒப்பேத்தே இப்போ என்ட பிள்ளை எல்லாம் பள்ளிக்கு போகிற அது ஒன்றை தூக்கினா இது அதான் கஷ்டம், வச்சு ஒன்றும் செய்யலை.
இப்போ உங்களுக்கு
சாப்பாடு பிரச்சனையும் எங்களுக்கு கடும் தொல்லையாக இருக்குது. இப்போ பசிக்கு வந்த நேரம் ஒரு புள்ள ஒரு பிஸ்கெட் தூக்கிதுன்னா ஒன்றும் செய்யலை, அதெல்லாம் ஆகும், அதோட போகும்.
இப்போ இப்போ நீங்கள் குறைஞ்ச உங்களுக்கு எவ்வளோத்தை எதிர்பார்க்குறீங்க?
ஒரு
கடைசி இவ்வளோ இருந்தால் கொஞ்சம் சமாளிக்கலாமன்ற நிலப்பாடுகள் எவ்வளோ இருக்குது உங்களுக்கு கடைசி?
எனக்கு 1 லட்சம் ரூபா காசு வேண்டாம், இப்போ இல்லாமல் வச்சு சமாளிக்கலாம்ன்ற யோசனையாக இருக்குது.
1 லட்சம் ரூபா வந்துன்றது
அதுதான் ஒரு அளவாக இந்த கொஞ்சம் கொஞ்சம் சாமான் வாங்கி போட்டு எல்லாத்துலேயும் பிசினஸ் தொடக்கலாம்.
உங்களுக்கு கடைசியாக குறைஞ்சது 1 லட்சம் ரூபா எதிர்பார்க்குறீங்க.
ஓ
இப்போ அதை விட குறைய இருந்தால் செய்ய மாட்டீங்க.
அது செய்ய காணாது.
இந்த சாமான் விற்கிறதுல
சாமான் விற்கிற விலை என்ன கஷ்டம். இந்த சாப்பாடு பிள்ளைகள் பள்ளிக்கு போகிறதுக்கு சாப்பாடு செலவு அது கொண்டு எல்லாம் இப்போ எனக்கு 100 ரூபா தாப்பா 200 ரூபா தாப்பானக்குள்ளே என்ன இது அதான் கொடுக்கணும்.
கிட்ட வச்சுக்கோங்க.
வருமானம் ஒன்றும் இல்லை எனக்கு.
அப்படியானே?
ம்.
அப்போ நான் யோசிச்சேன்னா இப்போ யாரும் உதவி பார்க்குற உறவுகள் யாரும் உதவிகள் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டுகளை தந்தால் ஒரு 25,000 30,000 காசுகளை தந்தால் அதுக்குள்ளே போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி செய்யக்கூடிய மாதிரி ஒரு வழிமுறைகளை அதான் கேள்வி கேட்டுறேன். இப்போ பார்க்குற உறவுகள் யாரோ ஒரு ஆள் முன் வந்தாங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு 25,000 30,000 காசு காணாது.
ஆ ஆ காணாது.
அப்போ அதை நீங்கள் நான் சொல்கிறேன்னா அப்போ அதை வச்சு அப்படி ஒரு உதவிகள் கிடைச்ச பட்சத்தில் வந்து அதை வச்சு நீங்கள் ரன் பண்ணவே மேலாது, அதை செய்ய வைக்கவே மேலாது, அந்த காசுக்கு ஒன்றும் செய்யலை நன்றிங்க.
ஆ இல்லை ஒன்றும் செய்யலை. ம்.
அப்படியா?
ஆ தொழிலுக்கு ஒன்றும் செய்யலை. அது
இப்போ இல்லை இல்லை அந்த ஒரு சில விஷயங்கள் நான் அவதானிச்சா இருக்குது, அந்த ராக்கு இருக்குது, திராசு இருக்குது.
சின்ன இல்லை சகல இந்த தளர்வாடம் முழுக்க இருக்கு.
ஓ,
சாமான் கடை தான் இருக்கும்.
சாமானுக்கு தான் இப்போ எனக்கு.
சாமானுக்கு மட்டும் ஒரு சும்மா சராசரி இப்போ பார்க்குற உறவுகள் ஒரு 30,000 ரூபா காசுன்றாலும் யாராவது ஒரு ஆள் முன் வந்து அனுப்பினாங்கன்னு சொன்னால் அனுப்பி கொடுங்க தம்பி செய்யட்டுமெண்டா அந்த 30,000 காணான்றீங்க. இப்போ
கொஞ்சம் கொஞ்சம் சாமான் வாங்கி போடலாம், காணும் தான். இப்போ ரெண்டு ரெண்டு சாமானை வாங்கி போடுறது காணும்.
கடை வேண்டாம், எல்லா சாமான் இருக்கணும்.
ம். எல்லா சாமானும் இருக்கணும். ஒரு ஓ மாட்டர் சகல பள்ளிக்கு போகிற பிள்ளைகள பெண்ணி கோப்பி எல்லாம் இருக்கணும்.
கடைண்டால சாமான் இருக்கணுமா?
இந்த நாள் நம்மளோட தொடர்ந்து நம்மளோட கடைக்கு வந்து கொண்டிருக்கீங்கள். இன்ன இடத்த போனால் இன்ன இடத்த வாங்கலாம் வந்து
அப்போ ஒன்று ரெண்டு சாமானை வச்சு கொண்டு விற்கல, அது விற்றாலும் சனங்கள் பெருசாக வராதுன்றீங்களா?
வராது. இந்த சாமான் சகலம் இருக்கணும்.
அப்படி என்ன?
ம்.
அப்போ இந்த கேமரா கொஞ்சம் ஃபோனை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. இப்போ பார்க்குற உறவுகள்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்க கொஞ்சம் சத்தமாக கதை இந்த பார்த்து கதைங்க.
ஆ ஆ
இந்த நிறைய அவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஓ பார்ப்பாங்க.
ஒரு இடம் இந்த உறவுகள் எவ்வளோ பேர் பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ
நான் துபாய்க்கு போவேன்
இப்போ அவங்கள்ட்ட நீங்கள் என்னத்தை சொல்ல வர்றீங்க?
நீங்கள் கொஞ்சம் இருங்க மாமி நீங்கள்.
நான் இது துபாய்க்கு போவேன் கை.
ம் என்ன என்ன கேளுங்க.
ஆ
இந்த ஃபோன் அந்த கொஞ்சம் ஃபோனை கொஞ்சம் பார்த்து கதைங்க.
ஆ ஆ நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
அவங்கள்ட்ட என்ன கேட்குறீங்க சத்தமாக கதைங்க. ஓ, இப்போ அதான் பார்க்குற உறவுகள்கிட்ட இந்த கடையை நீங்கள் செய்ய போகிறீங்க, அதுக்கு நீங்கள் கடைசியாக குறைஞ்ச எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
ஆ செய்ய போகிறேன். நான் குறைஞ்சது ஒரு 50,000 ரூபா நான் எதிர்பார்க்குறேன்.
ஒரு 50,000
50,000 ரூபா காசு சொன்னாலும் ஒரு அளவாக போட்டு சமாளிக்கலாம்.
அம்மாண்ட காசு இருந்தால் ஒரு அளவாக போட்டு சமாளிக்கலாம் என்ன?
ஆ ம் சமாளிக்கலாம். இப்போ அவங்க மனசுக்கும் வருத்தம், பிள்ளைகளுக்கும் பள்ளி செலவு, சாப்பாடு கஷ்டம், இவ்வளவும் நிமித்தியாக்கணும். இப்போ இதுக்குள்ளார ஒரு தொழில் ஒன்றை பிடிச்சா தான் எல்லாம் நிமித்தியாக்கி வரலாம். அதுக்கு தொழிலுக்கு எனக்கு இவ்வளவு பணம் இருந்தால் தான் அதை தொழிலை செய்யலாம்.
சரி ஐயா, நாங்கள் இந்த வீடியோவை எங்கள் இந்த பதிவை நாங்கள் மேற்கொள்கிறோம், போடுறோம் ஐயா.
ஆ
சரியா? இப்போ நாங்கள் இப்போ வர்ற காலங்களில் வந்து எதுவும் உதவிகள் கிடைக்கும் பட்சத்தில் வந்து நாங்கள் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ நாங்கள் வந்த நோக்கம் வந்து உங்களோட அம்மா ஒரு ஆள் வளமையாக எனக்கு 2 உதவி செஞ்சுருக்கிறாங்க. அம்மா ஒரு ஆள் இந்த வீடியோ போட்ட கையோட பார்த்துருக்காங்க. பார்த்தா அவங்க சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் விசாரிச்சுட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க மகனுண்டு அனுப்பியிருக்காங்க. அப்போ நான் ஒரு சில விஷயங்களை கதைச்சேன். நான் கதைக்க அவங்களால முடிஞ்ச ஒரு சில சில ஹெல்ப்புகளை செய்திருக்கிறாங்க. சரிதானே? ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்புகளை செய்திருக்கிறாங்க. இதை நான் வீடியோ வந்து பதிவு செய்து போடுவேன். இதை பார்த்துட்டு மற்ற மற்ற விஷயங்கள் வந்துன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக வருவேன். இப்போ ஆரம்ப கட்டமாக உங்களோட ஒரு சின்ன உதவிகளை அவங்க செய்திருக்கிறாங்க. அந்த உதவியை தான் இப்போ கொடுக்க தான் நான் வந்திருக்கிறேன். சரிதானே? இப்போ ஐயாவுக்கு நடக்க இயலுமோ?
நடங்க.
பைக்கிட்ட போயிடலுமோ?
ஓ ஓ
இதெல்லாம் போயிடலுமோ? மைக்கு பிடிச்சிட்டு வாங்க.
வாங்க
அப்படி பைக்கிட்ட போங்க, நீங்கள் பைக்கிட்ட போங்க.
வா. ம்
சரிதானே ஐயா?
ஆ ஆ
அப்படியே பைக்கிட்ட போங்க. பாரு, அவங்களோட சின்ன ஒரு உதவி ஒன்று தந்திருக்கிறாங்க. அவங்க நான் இப்போ கேட்ட வண்ணமாக கொஞ்சம் அவங்க வந்து இதை கொஞ்சம் பெருமையோட போகாம மகன் இதை கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் உதவியாக இருக்கும் மகன். அவங்க அன்றைக்கு நீங்கள் போன வீடியோவில் வந்து இந்த ஒரு சில விஷயங்கள் கழிச்சினீங்க தானே?
ஆ
அப்போ அதில் கொஞ்சம் பார்த்தவங்க பார்த்து தான் உடனடியாக இந்த வேலையை எனக்கு செய்யுங்க மகன்ட்டு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. சரிதானேம்மா?
ம் ம் ஆ
சரிதானே ஐயா? பேசுங்க. அதை இருக்கட்டும், நான் போகலாம் அப்புறம். வாங்க முன்னுக்கு போவோம்.
வாங்க. நான் இப்போ வாசத்தி கூட போயிருக்கேன், வசதி இல்லாமல் ஐயா.
ரெண்டு
ஆஸ்பத்திரி கூட போகிறதுக்கு காசு வசதி இல்லாமல்,
மைக்கு கொஞ்சம் எடுங்க முன்னுக்கு மேலே. ஆஸ்பத்திரி கூட
ஆஸ்பத்திரி கூட போகிறதுக்கு காசு இல்லாமல் இருக்கேன். பார்க்க போக.
பார்க்க போகிறதுக்கு என்ன?
ஆ
சரி, பார்ப்போம் இது நிலப்பாடுகள் என்னென்று. கொஞ்சம் பொறுங்க. அம்மா போயிட்டா, அம்மா விறகு எடுக்க போயிட்டா வேணே.
ஆ அம்மா வர.
மாமி, சாரி மாமி,
ஓ
விறகு எங்கே எடுக்க போகிறவங்க?
இந்த காட்டு
தனியாக போகிறவ ஆண்டவரே
தனியாக தான் போவோம். அது முள்ளிடமும் சனந்தானே, முள்ளிடமும் சனந்தானே.
வாங்களே. அப்படி என்ன? ரைட், ஆ சரி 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 சரி. ஐயா இந்தாங்க, அதை பிடிங்க.
ஆ
என்னென்ன சாமான் இருக்குன்னு சத்தமாக சொல்லுங்க. மைக்கு தாங்க.
சீனி,
வா. ஆ ஆ ஆ
பருப்பு, தேயிலை, சோயா.
ரைட், சோயா மீட் என்ன?
ஓ சோயா மீட்.
ரைட், ஓகே. அதை வைங்க அப்படியே. மைக்கு பிடிங்க. ம் ரைட், இது அரிசி என்ன?
இது அரிசி. ஓ அரிசி,
என்னது? ரைட், அரிசி. ஓகே ஓகே, சரியா தாங்க. அப்போ சீனி, பருப்பு,
பருப்பு, பிஸ்கெட்,
பிஸ்கெட், அந்த மெலிபன் பிஸ்கெட் இருக்கு என்ன?
ஓ
மெலிபன் பிஸ்கெட், தேயிலை, சோயா மீட், ரைட், இது அரிசி, அவ்வளோதான்.
தேயிலை, சோயா, சீனி, அரிசி.
சரிதானே ஐயா?
ஓ
ரைட், சரிதானே. மற்றது இந்த வீடியோ நான் மீடியாவில் போடுறேன், சரியா? உறவுகள் யாரும் பார்த்து உங்களுக்கு உரிய ஹெல்ப்புகளை செய்ய நாங்கள் முன் வந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் வர நாட்களில் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களை நாங்கள் சந்திப்போம். சரிதானே ஐயா? இப்போதைக்கு இதை வச்சு கொஞ்சம் சமாளிங்க. கடவுள் ஆசீர்வதிச்சாருன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம அடுத்த வீட்டில் சந்திப்போம். சரிதானே ஐயா? எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள் இப்படியா நிலப்பாடு நாங்கள் இருக்கிறா கூட நாங்கள் பயணிக்க வேணும், ரெண்டு பேரும் பயணிக்க வேணும். இப்போ உங்களால் உதவ முடியலையேன்னு யோசிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவு நீங்கள் எங்களோட வீடியோ பகிருங்க. எங்களோட வீடியோவை நீங்கள் முடிஞ்ச அளவு பகிருங்க. பகிரும் பட்சத்தில் வந்து எதிர்காலத்தில் வர்ற இப்படியான ஒரு நிலப்பாடோட இறுக்கமான நிலப்பாடு இருக்கிற குடும்பங்களுக்கு, சமூகத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிமுறையில் வழிகள் கிடந்து கிடைக்கும், எதிர்காலத்தில் வந்து கிடைக்கும். அது உங்களை நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, எல்லாமே நீங்கள் தான். இப்போ நீங்கள் கொஞ்சம் பயிருங்க. எந்த தூரத்துக்கு எங்களோட 4 பேருக்கு பயிர்றீங்களோ அது கண்டிப்பாக ஒரு பயனுள்ளதாக எங்களுக்கு வருகிற காலங்களில் வந்து அமையும். சரிதானே ஐயா? ஓகே, நன்றி ஐயா, நன்றி. அந்த இந்த உதவியை செய்த அம்மாவுக்கு ஒரு
சாணமத்தை எனக்கு தந்த உதவி செஞ்ச அம்மாவுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். அம்மா
ஜெர்மன் நாட்டில் இருந்தால் அந்த
ஏம நாட்டிலேருந்து.
நான் அவங்க பேருகள் ஒன்றும் சொல்ல வேண்டாம் தம்பி, நார்மலாக கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னவங்க.
ஆ ஆ ஆ
அப்போ அதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்குது தானே.
ஆ
அப்போ அந்த முறையில் நாங்கள் கொஞ்சம் பின்பற்றத்தான் வேணும்.
ஆ ஆ ஓகே, நன்றி.
சரிதானே? ரைட், ஓகே ஐயா, நன்றி. சந்திப்போம் ஐயா.
ஆ.
சரி.